காலைதோறும் புதியவை. கன்மலையின் நிழல். மார்ச் 14. கர்த்தர் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் 18:10. மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிவார். அவரை நாம் எக்காலத்திலும் நம்பலாம். நாம் இவ்வுலக காரியங்களை குறித்து கவலைப்படவோ பயப்படவோ நம்மையே மாய்த்து கொள்ளலாமோ என்றும் சிந்திக்க அவசியமில்லை. அவருடைய வாக்குத்தத்தங்கள் யாவும் கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். யாத்திராகமம் 3:15. தீங்கு நாளில் அவர் நம்மை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து நம்மை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துவார். சங்கீதம் 27:5. நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளது, எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு பாதுகாப்பானது. கர்த்தர் நம்முடைய கன்மலையும் கோட்டையும் இரட்சகரும் தேவனும் நம்பியிருக்கிற துருகமும் கேடகமும் இரட்சணிய கொம்பும் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். கர்த்தர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருக்கிறார். கொடூர மனுஷர் மத்தியில் நாம் வாழும்போது, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர். உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். அகந்தையாய் அக்கிரமமாய் நடக்கிற நடத்தை உள்ளவர்களை மண்மேடும் அரணும் பெருமையுமான பட்டணத்தை பாழுமாக்கினீர். ஆகையால் உம்மை நம்புகிற ஜனங்கள் உம்மை மட்டும் மகிமைப்படுத்துவார்கள். அது நிமித்தம் கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும். நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல பலவந்தரின் ஆரவாரம் தணியும். நீரே எங்கள் கன்மலையின் ஊற்று என்று உயர்த்துவோம்.
ஜெபம். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள உமது கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.